சிறப்பு முகாம் எனும் சித்திரவதை முகாம் இந்தியாவிலே, அதுவும் தமிழ்நாட்டில், குறிப்பா திருச்சியில இருக்கிற இந்த சிறப்பு முகாம் தான் கொடுமை வாய்ந்தது. 5 நாட்களுக்கு முன்பாக கிருஷ்ணமூர்த்தி என்ற 74 வயது மதிக்கத்தக்க ஐயா இறந்து போய், அதுவும் இருக்கையில உட்கார்ந்த மேனிக்கே இறந்து போய் 5 மணி நேரமாக அவர் இறந்து போயிட்டாருங்கிற செய்தி தெரியாம எல்லாரும் அமைதியா இருந்திருக்கிறாங்க. இதுக்குத்தான் சிறப்பு முகாமா? அவர்கள் குடும்பத்தோடு அவர்களை வாழ விடுங்கன்னு அவங்க கேட்கிறாங்க. எங்கள் குடும்பங்கள் இங்க இருக்குது தமிழ்நாட்டில். இப்ப அந்த ஐயா கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் திருவாரூர் மாவட்டத்தில் வாழ்ந்து வந்தவர். அவர் குடும்பத்தோடு அவர் வாழ்றதுக்கு இந்த அரசாங்கம் அவருக்கு அனுமதி கொடுக்கலாம். வழக்கு நிலுவையில் இருக்குது, விசாரணையில இருக்குன்னாலும் அவங்க குடும்பத்தோட அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது நீங்க கண்காணிக்கலாம். கேட்டா என்ன சொல்றாங்க? அவர்களை கண்காணிக்க முடியாது. மொத்தமா கியூ பிரிவு அதிகாரிகள் 1230 பேர் இருக்கிறாங்க. இந்த சிறைச்சாலைக்குள்ள ஈழத்தமிழர்கள் சிறப்பு முகாமில் அடைச்சு வைக்கப்பட்டிருக்கவங்க 110 பேர். ஒரு ஆளுக்கு 10 அதிகாரியை போட்டாலும் நீங்கள் எளிமையாக அவர்களை கண்காணிக்க முடியும். ஷிப்ட் வைஸா நீங்க ஆளுங்களை போட்டு கண்காணிக்க முடியும். ஆனாலும் அவர்களை உள்ள வச்சு சித்திரவதை பண்ணணும். அண்ணன் ராபர்ட் பயாசு, சாந்தன், முருகன், அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு நீதிமன்றம் விடுதலை கொடுக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் விடுதலை கொடுக்கல. கேட்டால் இவர்கள் சட்டத்தில் இடம் இல்ல, அவர்களை நாடு கடத்துவதற்கு பெரிய ப்ராசஸ். இந்த மத்திய ஒன்றிய அரசாங்கம், மாநில அரசாங்கம் என்ன சொல்றாங்க? அவர்களை அவர்கள் சொந்த நாட்டுக்கோ இல்ல அவர்கள் விரும்புகின்ற நாட்டுக்கோ அவர்களை அனுப்பணும்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதுக்கு காரணம் யார்? 1947 இந்தியா விடுதலை பெறுது. 1950 குடியரசாக இந்த நாடு அறிவிக்கப்படுது. 1950 உலக நாடுகளுடைய அகதிகள் ஆர்கனைசேஷன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. United Nation High Commission of Refugee ஒன்று ஆரம்பிக்கிறாங்க 1950. அன்றிலிருந்து இன்று வரை இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கம் அந்த ரெஃப்யூஜ் ஆர்கனைசேஷன்ல ஒரு கையெழுத்து கூட போடல. 50 வருஷமா நீ கையெழுத்து போடலன்னா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய அகதிகளை இங்க அடிமை போல சித்திரவதை பண்ணணும், அவர்களை கொடுமைப்படுத்தணும்ங்கிற காரணம் தானே. மனிதநேயம் பேசுவார் ஐயா மோடி, மனிதநேயம் பேசுவாங்க காங்கிரஸ் சார். அவர்கள் ஆட்சியில இருக்கும் பொழுதும் அந்த ஆர்கனைசேஷன்ல கையெழுத்து போடல, இவர்கள் வந்த பிறகும் போடல. நம்ம ஒண்ணு வச்சிருக்கோம்ல முட்டாள் ஒண்ணு, இங்க நம்ம மாநிலத்தின் முதலமைச்சர் ஒண்ணு, ஈழ தமிழர்களுக்கு நாங்கள் மறுவாழ்வை ஏற்படுத்திடுவோம். எப்படி ஏற்படுத்துவீங்க? குறைந்தபட்சம் மத்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு இந்த அகதிகளுடைய ஆர்கனைசேஷன்ல கையெழுத்து போட்டு அதுல நீங்களும் ஒரு நாடாக சேருங்கன்னு ஏன் சொல்ல விரும்பல? அந்த ஆர்கனைசேஷனுடைய அலுவலகம் டெல்லியில இருக்கு. எதுக்கு? சும்மா பேருக்கு இருக்கு. ஒரு நட்பு உறவுல அவங்க மனிதநேயத்தின் அடிப்படையில் அந்த ஆர்கனைசேஷன் சொல்றதை இந்த அரசாங்கம் கேட்டுக்கொள்வதாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை இந்த அரசாங்கம் உடனடியாக முன்னெடுக்கணும். மாநில அரசாங்கம் அந்த ஆர்கனைசேஷன்ல இந்திய அரசாங்கத்தை கையெழுத்திட சொல்லி வலியுறுத்தணும். அதை தான் நாம் தமிழர் கட்சி நாங்கள் சொல்றோம். அதுல கையெழுத்து போட்டால் சரியாயிடும். இப்ப கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் ஈழத்தமிழர், நம்ம உறவு.
போயிட்டான், நீங்க கண்டுக்கல. உள்ள நைஜீரியாக்காரன் இருக்கான், உள்ள வெளிநாடுகள்ல இருந்து பல நாடுகள் ஆப்பிரிக்கால இருந்து வந்தவன்லாம் இருக்கான். அவன்ல ஒருத்தன் செத்து போனா இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கத்தை அந்த நாட்டுக்காரன் சும்மா விடுவானா? சட்டையை கோத்து பிடிச்சு கேட்பான்ல. அப்ப இங்க தமிழன் செத்து போனா கேட்கறதுக்கு நாதி இல்ல. நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற யாரும் வழி இல்ல. அப்ப நாம் தமிழர் கட்சி களத்துல நிற்கும் பொழுது அவர்களை அச்சுறுத்துவதற்கு என்ஐஏ அப்படிங்கிறான். அதுல என்ன சொல்றான்? புலிகளோடு உங்களுக்கு தொடர்பு இருக்குதா அப்படின்னு கேட்கறதுக்காக சந்தேகப்படுறாங்களாம். நாங்க என்ன சொல்றோம்? புலிகளோட எங்களுக்கு தொடர்புகள்லாம் கிடையாது, நாங்களே புலிகள் தானடா, நீ என்னடா எங்கேயோ போய் தேடிருக்கிற? நாங்கள் புலிகள் தான், நாங்கள் எங்க இனத்திற்காக உறுதியாக நிற்கிறோம், அறவழியில் அறிவாயுதம் ஏந்தி நிற்கிறோம். தில்லு இருந்தா இந்த அரசாங்கத்துக்கு தெம்பும் தானியம் இருந்தா தர்க்க ரீதியாக எங்களை வெல்லணும். அதை விட்டுட்டு இந்த என்ஐஏ ரைடு விடுறது, எங்களுடைய முகாம்ல இங்க இருக்கிறவங்க பண்றது, இங்க இருக்கிற ஈழத்தமிழர் முகாம்ல போய் கொடுமைப்படுத்துவது, இன்னமும் இது நடந்துகிட்டு இருக்கு. குறைந்தபட்ச மருத்துவ தேவையை கூட அவர்கள் செஞ்சுக்க முடியல. அண்ணன் சாந்தன் அவர்களுக்கு காலில் பிரச்சனை ஏற்படுது, கால் வீக்கம் ஏற்படுது, அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. இது எல்லாத்துக்கும் மருத்துவம் பார்க்கறதுக்கு உள்ள மருத்துவமனை இல்ல. தமிழ்நாடு அரசு மருத்துவமனை இங்க இருக்குது திருச்சியில, அங்க மருத்துவம் பார்த்தும் அவருக்கு சரி வரல. அதனால இப்ப சென்னைக்கு கூட்டு போறாங்க. குறைந்தபட்சம் அவர்களை பாதுகாக்கிறோம், அவர்களை கண்காணிக்கிறோம் சொல்ற அரசாங்கம் அவர்களுக்கான அடிப்படை உரிமையை கொஞ்சம் கொடுங்க. அவங்க நடைபயிற்சி மேற்கொள்ளணுங்கிறாங்க, அதுக்கு அனுமதி கேட்டு நீதிமன்றத்தில் போய் நாட வேண்டியது இருக்குது. அதுக்கு நடைபயிற்சி நடக்கிறது ஆட்சியரை போய் கெஞ்ச வேண்டிய நிலையில் நம்ம இனத்தை வச்சிருக்கிறான். இந்த நிலையை மாத்தணும்னா 2026 நாம கோட்டைக்கு ஏறணும். சிறப்பு முகாமை அப்படியே மொத்தமா இழுத்து மூடிட்டு அங்க யார் யார் திமுக காரங்க எல்லாம் போட்டு மூடுறதுன்னா அங்க போட்டு மூடி வச்சுக்குவோம். கட்டாயம் 2026.